இந்த காவிரி ஆற்றின் இரு கரைகளிலும் அமைந்துள்ள வாய்க்கால்கள் நெடுங்காலமாக தூர்வாரப்படவில்லை. அவை தூர்வாரப்படும். இது பூத்துல லாபமானா அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப கஷ்டப்படுற ஓட்டு போடுவாங்க. கூட்டணியில ஐநூறு கோடி எண்பது தொகுதி என்னால தூக்கி கால் தூக்க தூக்கி அடிக்கிற கேப்டன் விஜயகாந்த் தலைமையில் உள்ள கூட்டம். விவசாய கடன்கள் செலுத்த முடியாமலும் கட்டாய வசூலால் மனமுடைந்தும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் ஐந்து விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போயிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவில் நாதியற்ற மக்கள் யாரென்றால் அது விவசாய மக்கள் மட்டும்தான். அதனால்தான் நாங்கள் விவசாய கடன்களை எங்கள் ஆட்சி, கேப்டனுடைய ஆட்சி வருகிற போது முழுமையாக தீர்ப்போம். தேசிய வங்கி கடன்கள், கூட்டுறவு வங்கி கடன்கள், தனியார் நிறுவன கடன்கள், நிதி நிறுவன கடன்கள், கந்து வட்டி கடன்கள் அனைத்தையும் ரத்து செய்வோம். அவர்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான இடுபொருள்களை நாங்கள் இலவசமாக கொடுப்போம். தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் உள்ள நம்முடைய ஆறு கட்சிகளினுடைய செயலாளர்களுக்கும், மாவட்ட செயலாளர்களுக்கும், பகுதி செயலாளர்களுக்கும், ஒன்றிய நகர செயலாளர்களுக்கும், தேர்தல் பணி ஆற்றுகிறவர்களுக்கும் ஒரு சகோதரனாக நான் ரொம்ப வேதனையோடு வேண்டுகிறேன். நம்ம வேட்பாளர்களை போய் மூணு ஸ்டேஜ் பூத்துக்கு பணம் கொடுக்கணும்னு கேட்டா வேட்பாளர் எங்க போவாரு? எல்லாம் நடுத்தர குடும்பம், விவசாய குடும்பம். நான் நேரத்துல இருந்து கேள்விப்படுறேன், இந்த பழைய பழக்கத்துல, பழைய கூட்டணி வச்சிருந்த கட்சிகளோட வச்சிருந்த பழக்கத்துல, ஐயா பூத்துக்கு பத்தாயிரம் முதல்ல கொடுக்கணும், மூணு ஸ்டேஜா முப்பதனாயிரம் கேட்கறாங்க ஒரு பூத்துக்கு. பணத்துக்கு எங்க போறது? இதனால தோத்தா தோத்துட்டு போகுது. நாட்டுல நேர்மையா வேணும், ஒளி ஊழலை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு வேட்பாளரை நீ ரெண்டு கோடி செலவழிக்க வச்சா பத்து கோடி கொள்ளையடிக்கவா? யோசிக்கணும். இதெல்லாம் நான் வெளிப்படையா பேசுவேன், எனக்கு ஒளிவு மறைவு கிடையாது.